வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் கலை. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆய்வக உதவியாளர், Lab Assistant. இந்த தேர்விற்கு எவ்வாறு தயாராவது, இந்த தேர்வை யார் நடத்துவாங்க, எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், இந்த பணி நமக்கு கிடைச்சது அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய பணியிடங்களின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும், தேர்வு எப்போது வரும், இது சம்பந்தமான சில செய்திகளை நாம் இந்த பதிவில் காணலாம். சரி வாங்க பார்ப்போம். முதலில் சம்பளம். இந்த பணிக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும்? எடுத்த உடனே உங்களுக்கு பேசிக்காக 19,500 ரூபாய் கிடைக்கும். 40 வருஷம் சர்வீஸ் முடிக்கும்போது 62,000 ரூபாய் உங்களுடைய பேசிக் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டும் வாங்காமல் இந்த வருடாந்திர இன்க்ரிமெண்ட்டு மட்டும் வாங்கினீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சரி. இது இல்லாமல் நீங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லையா? ப்ரொமோஷன் கிடைக்கும்போது உங்களுடைய சேலரி லெவல் மாறும். சரி, ஓகே. அப்போ 19,500 ரூபாய் மட்டும்தான் சம்பளமா அப்படின்னா கிடையாதுங்க. 19,500 பேசிக்கு. இதோடு கூட உங்களுக்கு டிஏ போடுவாங்க, ஹெச்ஆர்ஏ போடுவாங்க, மெடிக்கல் அப்படின்னு போட்டு ஒரு 3,000 எக்ஸ்ட்ராவே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ 22,000 குறைவில்லாமல் உங்களுக்கு ஆரம்ப கட்ட சம்பளம் இருக்கும். ஓகே, இப்போ இந்த தேர்வை யார் நடத்துவாங்க அப்படின்னா தமிழக அரசினுடைய தேர்வுத்துறை நடத்தும். இவங்க தான் இந்த தேர்வு நடத்துவாங்க. டிஎன்பிஎஸ்சி கிடையாது, மற்ற வேறு எந்த ஆர்கனைசேஷனும் கிடையாது. இது நடத்துறது தமிழக அரசினுடைய தேர்வுத்துறை. இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு நடத்துவாங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் இந்த தேர்வை நடத்தும். டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்ற அமைப்பு நடத்தக்கூடிய தேர்வு இது. ஸோ இந்த தேர்வை பள்ளி கல்வித்துறை நடத்தும் அப்படின்ற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இந்த தேர்வுக்கு வினாத்தாள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து அடிப்படை அறிவியல் கேட்பாங்க, அதுக்கு 120 மார்க், 120 கொஷின் கேட்பாங்க. அடுத்து பொது அறிவு கேட்பாங்க, அதுக்கு வந்து ஒரு 30 மார்க்கு. ஸோ மொத்தம் 150 மார்க்குக்கு உங்களுக்கு வினாக்கள் கேட்கப்படும். இந்த வினாக்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா 10ஆம் வகுப்பு பையனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கடினத்தன்மை இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்பலாம் கஷ்டமாக இருக்காது. ஸோ நீங்கள் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாட புத்தகங்களை நன்கு படித்தால் 120 மதிப்பெண்கள் பெற முடியும். அதே போன்று 10ஆம் வகுப்பு வரை உள்ள சமூக அறிவியல் பாட புத்தகங்களையும் கொஞ்சம் தமிழையும் சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா முழு மதிப்பெண் பெற முடியும். சரி, இந்த தேர்வுக்கு எவ்வளவு மார்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், மினிமம் 120 எடுக்கணுங்க. மினிமம் 120, 110 to 120. அது கடினத்தன்மையை பொறுத்து முன்ன பின்ன மாறலாம். ஸோ 120 எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கலாம். சரி, நான் 120 எடுத்தால் மட்டுமே போதுமா, எனக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிருமா அப்படின்னா கிடையாது. இங்கே இன்டர்வியூன்னு ஒன்று இருக்குது. 1:5 அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ 5000 பேர் வேலை போட போகிறாங்க அப்படின்னா 25,000 பேரை கூப்பிடுவாங்க. அதுலேருந்து 5000 பேருக்கு தான் ஆர்டர் கொடுப்பாங்க. இன்டர்வியூக்கு 25 மார்க்ஸ் இருக்குது. ஸோ தேர்வில் நம்ம எந்த அளவுக்கு மதிப்பெண் அதிகமாக எடுக்கிறோமோ அது நமக்கு இன்டர்வியூவில் நம்ம கொஞ்சம் சொதப்பினாலும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். ஸோ தேர்வு ரொம்ப நல்லா படிக்கணும்.
சயின்ஸுக்கு மட்டும் 120 மார்க்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் 6லிருந்து 10 வரை உள்ள அனைத்து அறிவியல் பாட புத்தகங்களையும் தமிழக அரசு வழங்கியுள்ள புதிய பாட புத்தகங்களை நன்கு படித்து வைத்து கொண்டால் நிச்சயம் நம்மால் 110 மதிப்பெண் எடுக்க முடியும். சரி, மீதமுள்ள 30 மதிப்பெண்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தை படித்தாலே, 10ஆம் வகுப்பு வரை உள்ள சமூக அறிவியல் பாடத்தை படித்தாலே போதுமானது. நாம் இந்த தேர்வில் அதிகபட்ச மதிப்பெண்களுடன் வெற்றி பெற முடியும். சரி, இந்த அதிகபட்ச மதிப்பெண்களை மட்டும் எடுத்துவிட்டு வேலை கிடைக்கும் என்று நம்பக்கூடாது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி நேர்முக தேர்வு இருக்குது. அதில் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு மார்க் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க் இருக்குது, ஹையர் குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு மார்க் இருக்குது, இன்டர்வியூ ஒரு 8 மார்க் இருக்குது. இந்த பேனலில் DO, CO அவங்க அலாட் பண்ணக்கூடிய அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க. ஸோ அது நம்ம கையில் கிடையாது, தேர்வு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தேர்வு ரொம்ப நல்லா பண்ணுங்கள், இங்கே நிறைய மார்க் எடுங்க. இன்டர்வியூவில் நம்ம எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்க முடியும். நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது 10வது புக்கிலேருந்து படிக்க ஆரம்பிக்கணும். 10வது, 9வது இந்த அறிவியல் பாடப்புத்தகம் படித்தாலுமே நம்மால் அதிகபட்ச மதிப்பெண்களை பெற முடியும். அதுக்காக 6, 7, 8 படிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீங்கள் 9, 10 நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலுமே 6, 7, 8 கவர் பண்ண மாதிரியே இருக்கும். இருந்தாலும் 6 to 10 புத்தகங்களை ரொம்ப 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 நல்லா படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேர்வு பெறுவது எளிதாக இருக்கும். சரி, இந்த தேர்வு எழுதுறதுக்கு குறைந்தபட்ச வயசு என்ன இருக்கணும் அப்படின்னா 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அதிகபட்சம் அப்படின்னா SC எஸ்டியாக இருந்தால் 35, பிசி எம்பிசியாக இருந்தால் 32, ஓசியாக இருந்தது அப்படின்னா 30 வயது தாண்டி இருக்கக்கூடாது. சரி, நேர்முக தேர்வுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு 2லேருந்து 10 மார்க் கொடுப்பாங்க. அது 10 இயர் முடித்தவங்களுக்கு 10 மார்க் கிடைக்கும். 1 to 2 years அப்படின்னா 2 மார்க்ஸு, 2 to 4 இயர்ஸ்னால் 4 மார்க்ஸு, அப்புறம் 6, 8 அப்படி கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்கூல்லையோ தனியார் பள்ளியாக இருக்கலாம் அல்லது அரசாங்க பள்ளியாக இருக்கலாம், நீங்கள் அங்கே லேப் அசிஸ்டண்ட்டாக ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மார்க் இருக்குது. தென் ஹையர் குவாலிஃபிகேஷன், இது 10th qualification இந்த எக்ஸாமு. நீங்கள் டிகிரியோ 12த்தோ பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்கு மார்க் இருக்குது. 10த்துனா 12த்துனா 2 மார்க்கும், டிகிரினா 5 மார்க்ஸ் அப்படின்னு கிடைக்கும். தென் இன்டர்வியூவில் ஒரு 8 மார்க்ஸ் இருக்குது. இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து தான் உங்களுக்கு கடைசியாக ஃபைனல் ரிசல்ட்டு வரும்.
இந்த தேர்விற்கு கணிதம் இல்லை என்பது கணிதம் வராதவர்கள் என்று இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். எனவே நீங்கள் இந்த தேர்வை நன்கு பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். 2021ஆம் ஆண்டு
Lab Assistant தேர்வு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தாலும் பரவாயில்ல, தற்போதைய நிலைமையில் அறிவியல் ரொம்ப நல்லா படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டுக்குமே தயாராக முடியும். Lab Assistant வந்தாலும் பார்த்துக்கலாம், டிஎன்பிஎஸ்சி வந்தாலும் பார்த்துக்க முடியும். டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸ்ட்ரா படிக்க போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா முதல்ல சயின்ஸை படிச்சிருங்க, அப்புறம் மீதெல்லாம் சேர்த்து படிங்க. நீங்கள் எளிதாகவே வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புள்ளதாக அமையும். சரி, இந்த வீடியோ பற்றியான உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.